அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். லெபனானிலிருந்து இஸ்ரேலுக்குள் நேற்றைய தினம் மிகப்பெரிய அளவிலான ராக்கெட் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஏறக்குறைய 200க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை பயன்படுத்தி மிக கடுமையான தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேல் முழுவதும் இருக்கக்கூடிய நகரங்களில் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டன. அடுத்து மொசாட்டுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஈரான் உளவுத்துறை கொடுத்திருக்கின்றார்கள். ஈரான் உளவுத்துறையின் ஹேக்கர்ஸ் செய்திருக்கக்கூடிய செயற்பாடு இஸ்ரேலுக்கு புதிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. லெபனான் இஸ்ரேல் இடையிலான எல்லை பகுதி மோதலிலும் இஸ்ரேலிய படைகளுக்கு பின்னடைவு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழலில் காசாவிலும் லெபனானிலும் பிராந்தியத்திலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் நேற்றைய தினம் 248 ராக்கெட் ஏவுகணைகள் ட்ரோன்கள் மொத்தமாக இஸ்ரேலுக்குள் செலுத்தப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. 18 பேர் வரை இஸ்ரேலியர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். அதில் 4 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, பல ஆஸ்டோன் கடற்படை தளம், இஸ்ரேலுடைய டெல் அவிவில் இருக்கக்கூடிய இராணுவ படைத்தளம், கிரியாஸ்தோம்னாவில் இருக்கக்கூடிய ரேடார் நிலையம் என இராணுவ நிலைகள், சிவிலியன் உட்கட்டமைப்புகள் என பல இடங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் ராக்கெட்டை ஏவும் பொழுது அயன்டோம்களினால் முழுமையாக இடைமறிக்க முடியவில்லை. அதிக அளவிலான ராக்கெட்டுகள் இடைமறிக்கப்பட்டாலும் அயன்டோம்களினால் அதை கடந்தும் அயன்டோம்களை கடந்தும் சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இஸ்ரேல் பெய்ரூட்டில் நடத்தி வரும் வான்வழி தாக்குதல், தெற்கு லெபனானில் நடத்தி வரும் வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலடியாக இந்த தாக்குதலை ஹிஸ்புல்லா இயக்கத்தினர் மேற்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நீண்ட நாட்களுக்கு பின்னர் ஹிஸ்புல்லா நடத்திய அதிக அளவிலான ராக்கெட் ஏவுகணைகள் பயன்படுத்தக்கூடிய தாக்குதலாக இது பதிவாக இருக்கின்றது. இதன் காரணமாக அவசர அவசரமாக சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டதால் அலுவலகங்களுக்கு சென்றவர்கள், வீடுகளில் இருந்தவர்கள் பாதுகாப்பான தங்குமிடங்களை நோக்கி ஓடினார்கள். பல இடங்களில் டெல் அவிவ் மற்றும் கைஃபா போன்ற இடங்களில் சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டது என்ற செய்திகளும் வெளியாக இருந்தன. எனவே ஹிஸ்புல்லாக்களினுடைய தாக்குதல் திறனை குறைத்து விட்டோம், அவர்களுடைய ஏவுகணைகள் ராக்கெட்டுகளை நாங்கள் அதிக அளவில் அழித்து விட்டோம் என்றெல்லாம் இஸ்ரேல் கூறி வரும் சூழ்நிலையில்தான் ஒரே நாளில் குறிப்பிட்ட சில மணி நேரத்திற்குள் 248 ராக்கெட் ஏவுகணைகளை ஹிஸ்புல்லா நடத்தியிருப்பது இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து ஏவுகணை ராக்கெட் தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் லெபனானுக்குள் சில கிலோமீட்டர்கள் நுழைந்திருக்கக்கூடிய இஸ்ரேல் படைகளுக்கும் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இடையில் மிக கடுமையான நேரடி சண்டை நடைபெற்று வருகின்றது. இந்த சண்டையில் ஒரு சில கிலோமீட்டர்கள் உள்ளே சென்றாலும் கூட இஸ்ரேல் ராணுவம் அதற்கு அப்பால் சில மீட்டர்கள் கூட செல்ல முடியாத அளவுக்கு மிக கடுமையான எதிர்ப்பை அங்கே ஹிஸ்புல்லா பதிவு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேல் இராணுவத்திற்கும் ஹிஸ்புல்லாக்களுக்கும் இடையில் தொடர்ச்சியாக நடைபெற்ற மோதலை அடுத்து அல் பயாடாவில் இருக்கக்கூடிய ஒரு மலை உச்சியிலிருந்து இஸ்ரேல் இராணுவத்தினர் நேற்றைய தினம் டேங்கிகள் ஆயுதங்கள் சகிதம் பின்வாங்கி இருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. இது மூலோபாய ரீதியில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஒரு மிகப்பெரிய அடி என போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஏனெனில் இந்த அல் பயாடா மலையுச்சியிலிருந்து கீழ் இருக்கக்கூடிய பகுதிகளை கண்காணிப்பதற்கும் ஹிஸ்புல்லாவினுடைய பதுங்கி இருக்கக்கூடிய வீரர்களின் நடமாட்டம், வாகன நடமாட்டங்களை கண்காணிப்பதற்கும் இந்த அல் பயாடா மலை உச்சி ஒரு மிக முக்கியமான பகுதியாக இருக்கின்றது. இந்த பகுதியிலிருந்து எப்போதும் ஒரு மலையுச்சிகள் சார்ந்திருக்கும் போர்க்களத்திலே உயரமான பகுதிகளை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பவர்களுக்கு எப்போதும் அந்த போர் சாதகமாக இருக்கும். ஏனெனில் மலையுச்சியில் இருந்து அவர்கள் கண்காணிக்க முடியும் கீழே நடக்கக்கூடிய நகர்வுகள், கீழே ஒன்று திரட்டக்கூடிய போராளிகள், கீழே இருந்து வரக்கூடிய ஆயுதங்கள், கீழே இருந்து வரக்கூடிய அவர்களுடைய செயற்பாடுகளை துல்லியமாக கவனிக்கலாம். ஆனால் கீழே இருப்பவர்கள் மேலே மலை உச்சியை கண்காணிப்பது கடினமான விடயம். இந்த சூழ்நிலையில் தான் மூலோபாய ரீதியில் ஹிஸ்புல்லாவின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் இஸ்ரேலிய துருப்புக்கள் அங்கே பின்வாங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து தெற்கு லெபனானின் அல் அமேரியா இருக்கக்கூடிய இராணுவ மையத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஒரு லெபனான் இராணுவ வீரர் கொல்லப்பட்டிருக்கின்றார். 18 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். உண்மையில் இந்த லெபனான் இராணுவத்தினரை இராணுவத்தினர் என்று கூறுவதா வேறுபடி கூறுவதா தெரியவில்லை. ஏனெனில் ஹிஸ்புல்லாவின் மீதுதான் நாங்கள் தாக்குதல் நடத்துகின்றோம், லெபனான் படைகளை தாக்குவது எங்கள் நோக்கமல்ல என்று இஸ்ரேல் அதிக அளவில் குறிப்பிட்டாலும் கூட இதுவரை நடத்தப்பட்ட தாக்குதலில் ஏறக்குறைய 50 லெபனான் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், நூற்றுக்கணக்கானவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இதுவரை எந்த ஒரு இடத்திலும் லெபனான் இராணுவம் இஸ்ரேலுக்கு எதிராக தங்களுடைய இராணுவத்தை பயன்படுத்தவில்லை, ஒரு துப்பாக்கி சன்னத்தை கூட அவர்கள் பயன்படுத்தவில்லை என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அதாவது இஸ்ரேல் லெபனான் மக்களை கொன்றாலும் நாம் எதுவும் செய்ய மாட்டோம், இஸ்ரேல் லெபனான் இராணுவத்தினரை கொன்றாலும் நாம் எதுவும் செய்ய மாட்டோம், லெபனான் முழுவதையும் தரைமட்டமாக்கினாலும் நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம். அப்படி என்றால் இந்த இராணுவம் அங்கு இருந்தும் என்ன இல்லாமலும் என்ன என்பதுதான் பலருடைய கேள்வியாக இருக்கின்றது. லெபனானுக்கு என்று ஒரு இராணுவம் எதற்கு என்ற கேள்வி என்று மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கின்றது. ஹிஸ்புல்லாக்களை விட இவர்களுடன் அதிக அளவான நவீன ஆயுதங்களோ இராணுவத்திறனோ இல்லாவிட்டாலும் கூட இருக்கும் இராணுவ திறனை வைத்தாவது இவர்கள் எந்த ஒரு பதிலடியும் இஸ்ரேல் லெபனான் முழுவதும் தாக்குதல் நடத்தி லெபனான் படையினரே கொல்லப்பட்ட போது கூட நடத்தாமல் இருப்பதுதான் மிகப்பெரிய வியப்பாகவும் இருக்கின்றது. மறுபுறத்தில் லெபனான் இராணுவத்தினரின் நிலை என்னும் போது பரிதாபகரமாகவும் அங்கே இருக்கின்றது. அடுத்து ஈரானினுடைய ஹேக்கர்ஸ் குழு, ஹேண்டலா குழு, இஸ்ரேல் எலைட் யூனிட் 8200 புலனாய்வு குழுவின் உடைய இணைக்கப்பட்ட முக்கியமான இராணுவத்தினுடைய உளவு தளங்கள், மொசாட்டினுடைய முக்கியமான ஆன்லைனில் இருக்கக்கூடிய பகிரப்பட்ட இராணுவ ரகசியங்கள் என பல விடயங்களை கைப்பற்றியிருந்தார்கள் என்ற செய்திகள் முன்னர் வெளியாக இருந்தன. தற்போது 40 டிபி, அதாவது ஜிபி கிடையாது, 40 டிபி அளவிருக்கக்கூடிய இஸ்ரேலின் உடைய பாதுகாப்புத்துறை, தேசிய புலனாய்வுத்துறை, மொசாட் அமைப்பு, அதே போல இருக்கக்கூடிய ஷின்பெட் அமைப்பு, இஸ்ரேலின் உடைய இராணுவ தளபதிகளுக்கு இடையிலான உள்ளக தொடர்பாடல் பிரிவு, கோலான் படைப்பிரிவினுடைய சிறப்பு தளங்கள், கோலான் படைப்பிரிவுக்குரிய கட்டளைகள், இஸ்ரேலின் உடைய வெளியுறவுத்துறை தளங்கள் என பல மிக முக்கியமான விடயங்களை ஈரானினுடைய ஹேக்கர்ஸ் தற்போது கைப்பற்றி இருக்கின்றார்கள். அவர்கள் இணையம் மூலம் அவற்றை முற்றாக எடுத்து சென்றிருக்கின்றார்கள் என்பதை இன்று இஸ்ரேலினுடைய காட்ஸ் ஊடகம் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலும் இதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஏறக்குறைய 40 டிபி அளவிலான மென்பொருள் உள்ளடக்கங்கள், முழுமையான தகவல்கள் ஈரான் புலனாய்வு துறைக்கு கிடைத்திருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. இது இஸ்ரேலினுடைய திட்டமிடல்களில் மிகப்பெரிய சரக்களை ஏற்படுத்தும். ஏனெனில் அவர்கள் ஒரு வார திட்டமிட்டிருப்பார்கள், அதற்கேற்றவாறு படையணிகள், உளவு பிரிவுகளின் செயற்பாடுகள் போன்றவற்றை அவர்கள் வழிநடத்துவதற்கான நடவடிக்கைகளை செய்திருப்பார்கள். ஆனால் அவை அனைத்தும் ஈரானுக்கு தெரிந்திருக்கும் காரணத்தினால் ஈரானால் ஹிஸ்புல்லா, கவுதிகள் போன்ற ஏனைய இயக்கங்களுக்கும் அவை பகிரப்பட்டால் இஸ்ரேலின் உடைய தாக்குதல் நிச்சயமாக மாற்றியமைக்க வேண்டிய சூழல் ஏற்படும், அல்லது தாக்குதல் ஒரு தோல்வியடைய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எனவே இந்த விடயங்கள் வரலாற்றில் ஒரு மிக மோசமான ரகசிய மீறல்கள், உள்நாட்டு தகவல் தொடர்பு மற்றும் பல்வேறுபட்ட இராணுவ ரகசியங்களை கூட கேள்விக்குறியாக்கி இருப்பதாக இஸ்ரேலினுடைய பத்திரிகையாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இது தேசிய பாதுகாப்பு குறித்த கவலைகளை தூண்டியிருக்கின்றது. சைபர் பாதுகாப்பு வல்லுநர்கள் கடுமையான மாற்றங்களை உடனடியாக செய்யுமாறு எச்சரிக்கின்றார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலிய மொசாட் மற்றும் இஸ்ரேலிய தொலை தொடர்பு தொழில்நுட்ப அமைச்சு இதற்கான உத்தரவை பிறப்பித்திருந்தாலும் உடனடியாக இது சார்ந்து எந்த நடவடிக்கைகளையும் எடுக்க முடியாத சூழல் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. இனிவரும் நாட்களில் ஒரு சைபர் அட்டாக்கை செய்ய முடியாதவாறு அல்லது தங்களுடைய சைபர் செக்யூரிட்டியை மிகப்பெரிய அளவில் மாற்றியமைக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் தற்போது இஸ்ரேலுக்குள் எழுந்திருக்கின்றன. எது எவ்வாறு இருப்பினும் ஈரானின் உடைய உளவு பிரிவினுடைய இணைய வழி தகவல்களை ஹேக்கிங் செய்யக்கூடியவர்கள் துல்லியமாக அவற்றை எடுத்திருக்கின்றார்கள். அதிலும் இந்த ஹேண்டலா குழு மிக திறமையாக செயற்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இஸ்ரேல் பத்திரிகைகளினுடைய மிக முக்கியமான செய்தியாகவும் இன்றைய நாளில் இருக்கின்றது. அடுத்து பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் முன்னாள் பாதுகாப்பு மந்திரி கெலண்ட் ஆகியோருக்கு எதிராக ICC கைது வாரண்ட் பிறப்பித்திருந்தார்கள். இது உலகம் முழுவதும் பரபரப்பாக பேசப்பட்டது. நீண்ட வாதங்களின் பின்னர், நீண்ட நாட்களின் பின்னர் இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய அழுத்தங்களை மீறி காசாவில் நடப்பது இனப்படுகொலை தான், இஸ்ரேல் செய்வது போர்க்குற்றம் தான், இந்த போர்க்குற்றங்களுக்கு உடந்தையாக நெதன்யாகு, கெலண்ட் போன்றவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை துல்லியமாக இந்த உலகத்திற்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தனது தீர்ப்பினூடாக வெளிப்படுத்தி இருந்தார்கள். அது தொடர்பான விரிவான தகவல்களை நாங்கள் இதற்கு முன்னே ஒரு காணொலியில் வெளியிட்டிருக்கின்றோம். இந்த நிலையில் இந்த அறிவிப்பு மட்டும் போதாது. நெதன்யாகு, கெலண்டுக்கு அப்பால் இந்த படுகொலைகள், இனப்படுகொலைகள் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய ஸ்டேலினுடைய இராணுவ தலைவர்கள், ஸ்டேலினுடைய அரசியல் தலைவர்கள், ஸ்டேலுக்கு ஆயுதம் வழங்கக்கூடிய நிறுவனங்கள் மீதும் ICC வழக்கு தொடர வேண்டும் என ஈரானினுடைய அதிஉச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி தெரிவித்திருப்பதுடன் கிரிமினல் சியோனிச ஆட்சியின் கேப்டன்கள் அவர்கள் என தன்னுடைய எக்ஸ் பதிவில் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் ஸ்டேலினுடைய ஒரு முக்கியஸ்தர் கடத்தி செல்லப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இதற்கு ஈரான் தான் காரணம் என இஸ்ரேல் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பதற்றம் நீங்குவதற்குள் அயதுல்லா அல் கமேனியினுடைய ஒரு தெளிவான அறிக்கை இந்த எக்ஸில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. நீங்கள் நெதன்யாகுவையும் கெலண்டையும் மட்டும் தண்டிப்பதால் இது நின்று விடாது. ஸ்டேலினுடைய அத்தனை இராணுவத்துறை தலைவர்கள், இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கக்கூடிய நிறுவனங்களுடைய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் மீதும் வழக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும். அவர்கள் மீதும் பிடிவாரண்டை பிறப்பிக்க வேண்டும். அவர்களும் எந்த ஒரு நாட்டுக்கும் செல்ல முடியாத ஒரு இறுக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று ஈரான் ஒரு அதிரடி கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். ஈரானின் கோரிக்கை இவ்வாறு இருக்க, நேற்றைய தினம் கொலம்பியா, லிதுவேனியா, நோர்வே போன்ற நாடுகள் மிக முக்கியமான அறிவிப்புகளை விடுத்திருக்கின்றார்கள். சர்வதேச ரீதியில் மேற்குலகத்தில் இருக்கக்கூடிய சில நாடுகள் நமக்கு அழுத்தங்களை கொடுத்தாலும், அவர்கள் கூறுவது நிச்சயமாக அமெரிக்கா, இஸ்ரேல் அவர்களுடைய கூட்டாளிகள் அழுத்தங்களை கொடுத்தாலும், எமது நாட்டுக்குள் நெதன்யாகு காலடி எடுத்து வைத்தால் அவரை நாங்கள் கைது செய்வோம் என கொலம்பியா, லிதுவேனியா, நோர்வே போன்ற நாடுகள் அறிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி போன்ற நாடுகள் இதற்கான அறிவிப்புகளை வெளியிட்ட சூழ்நிலையில், இந்த அறிவிப்பை வெளியிட்ட பின்னர் பிரிட்டன், ஜெர்மனி, கனடா, நோர்வே போன்ற நாடுகளுக்கு அமெரிக்காவின் உடைய டொனால்ட் ட்ரம்பினுடைய ஒரு ஆதரவாளர், அமைச்சரவையில் முக்கியமான அமைச்சராக பதவியேற்க இருக்கக்கூடிய லிண்டன்சி கிரகாம் என்பவர் ஒரு அழுத்தமான எச்சரிக்கை விடுத்திருந்தார் என கூறப்படுகின்றது. அதாவது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் போர்க்குற்றவாளியாக நெதன்யாகுவை அறிவித்து அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பித்தாலும் கூட அவரை நீங்கள் கைது செய்வோம் என பகிரங்கமாக அறிவித்திருப்பதற்கு கண்டனத்தை வெளியிட்டு அவர்கள் ஒரு எச்சரிக்கை பாணியில் அமெரிக்கா இந்த நாடுகளுக்கு ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதன் காரணமாக நெதன்யாகு அரெஸ்ட் வாரண்டுக்கு அப்பால் இந்த விடயம் நேட்டோவுக்குள் இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலேயே ஒரு விரிசலை, முறுகலை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனெனில் அமெரிக்கா மட்டும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக தாங்கள் இந்த நடவடிக்கைகள் குறித்து ICCயை குற்றம் சுமத்தி வருகின்றார்கள். ஆனால் நேட்டோவில் இருக்கக்கூடிய பிரிட்டனோ, பிரான்சோ, நோர்வேயோ, ஜெர்மனி போன்ற நாடுகள் பிரிட்டன் பிரதமர் வந்தால் கைது செய்ய வேண்டிய சூழல் எங்களுக்கு ஏற்படும் என்று தொடர்ச்சியாக கூறி வருகின்றார்கள். இதன் காரணமாக நெதன்யாகுவினுடைய அரெஸ்ட் வாரண்ட் காரணமாக அமெரிக்காவுக்கும் கூட்டாளிகளுக்கும் இடையிலேயே தற்போது நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் கொலம்பியா, லிதுவேனியா போன்ற நாடுகளின் அறிவிப்புகளை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலியர்களுக்கு வெளிநாடுகளில் மேற்கொள்ளப்படும் தொடர்ச்சியான அச்சுறுத்தல்கள் காரணமாக தாய்லாந்து, மலேசியா போன்ற பல நாடுகளுக்கு இஸ்ரேல் இரண்டாம் கட்ட எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுடன் தொடர்புடைய பெரிய கூட்டங்களை தவிர்க்குமாறும் இஸ்ரேல் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் குடிமக்களுக்கு அறிவுறுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே தென்னாப்பிரிக்கா, பிரேசில், துருக்கி, மலேசியா மற்றும் பல தாய்லாந்து போன்ற நாடுகளில் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான கொந்தளிப்பு அங்கே காணப்படுகின்றது. மக்கள் போராட்டங்கள் நடைபெறுகின்றன. அங்கிருக்கும் பல ஊடகங்களே நெதன்யாகுவுக்கு கொடுக்கப்பட்ட அரெஸ்ட் வாரண்டை பாராட்டி கட்டுரைகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஒரு போர்க்குற்றவாளியை போர்க்குற்றவாளியாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அறிவித்திருக்கின்றார்கள் என்று சாரப்பட அங்கே இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்கள் அனைத்து ஊடகங்களும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் எங்கே இஸ்ரேலியர்கள் அங்கு பகிரங்கமாக சுற்றித் திரிந்தால் அவர்கள் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்படலாம் என்பது மிகப்பெரிய அளவிலான கேள்வி. அண்மையில் கூட நெதர்லாந்தில் இருக்கக்கூடிய டச்சு விளையாட்டு மைதானத்தில், கால்பந்து மைதானத்தில் அங்கு போட்டி முடிவடைந்த பின்னர் இஸ்ரேல் கால்பந்து ரசிகர்கள் தாக்கப்பட்டார்கள். ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் தற்போது இஸ்ரேலின் ஒரு முக்கிய ரப்பி ஒருவர் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார். ஜோர்டானில் நேற்று இஸ்ரேலிய தூதரகத்துக்கு அருகே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. இவை இஸ்ரேல் காசாவிலும் லெபனானிலும் பாலஸ்தீனத்திலும் படுகொலை செய்யும் அதே நேரத்தில் இஸ்ரேல் உலகளாவிய ரீதியில் மிகப்பெரிய நெருக்கடியை யூதர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது இந்த நெதன்யாகு அரசு. ஏனெனில் உலகம் முழுவதும் இருக்கும் மக்களின் கொந்தளிப்பு தற்போது இஸ்ரேலியர்களை தாக்கும் அளவுக்கு மாறி இருக்கின்றது. இதிலிருந்து இஸ்ரேலியர்களை பாதுகாப்பது தற்போது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சிக்கலாக மாறிவிட்டது என்பதுதான் நிதர்சனமான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் தாய்லாந்து, மலேசியா போன்ற நாடுகளுக்கு செல்லக்கூடிய இஸ்ரேலியர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னர் இலங்கையிலும் இஸ்ரேலியர்கள் தாக்கப்படலாம் என தெரிவித்து இலங்கையில் இஸ்ரேலியர்கள் செறிவாக வாழும் பகுதிகளுக்கு மிக கடுமையான எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அவர்கள் உடனடியாக அருகம்பை பிரதேசத்தில் இருந்து அவசர அவசரமாக வேறு நகரங்களுக்கு மாற்றப்பட்டார்கள். இந்த நிலையில் தற்போது தாய்லாந்து, மலேசியாவில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈராக்கின் உடைய ஆயுத குழு மீண்டும் குறிப்பாக பல்வேறுபட்ட பகுதிகளின் மீது இஸ்ரேலுக்குள் தாக்குதல் நடத்தியிருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கோலான் குன்று பகுதிகள் மீதும் கைஃபா பகுதிகள் மீதும் தாங்கள் பல ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றோம் என்ற செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அதுக்கு அடுத்தபடியாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது ரஷ்யாவில் ஒரு மிக முக்கியமாக ரஷ்யாவின் உடைய பிராந்தியத்தில் இடம்பெற்ற ஒரு சண்டையில் பிரிட்டனை சேர்ந்த 22 வயதான ஸ்காட் ரைஸ் ஆண்டர்சன் என்ற பிரிட்டன் இராணுவ வீரர் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றார். அதாவது கூலிப்படையாக சென்று உக்ரைன் இராணுவத்திற்காக ரஷ்ய படைகளுக்கு எதிராக போரிட்டிருக்கக்கூடிய 22 வயது நிரம்பி இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் இராணுவ வீரர் ரஷ்ய படைகளால் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கின்றார். ஆண்டர்சன் உக்ரேனிய படையுடன் இணைந்து போராடியது, வெளிநாட்டு ஆட்களை அவர்கள் கூலிப்படையாக சேர்ந்த பல விடயங்களை அவரை காணொலியாக, அவரை விசாரணை செய்யும் போது காணொலியாக எடுத்து தாங்களை எவ்வாறு உக்ரைன் பயன்படுத்துகின்றார்கள், தன்னை போன்ற பிற ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த நாடுகளிலெல்லாம் வீரர்கள் உக்ரைன் படையில் இருக்கின்றார்கள் என்று தகவல்களை வெளியிட்டிருப்பது பிரிட்டனுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படுத்தி இருக்கின்றது. அதே போல ரஷ்யா இந்த சண்டையில் உக்ரைனுக்கு பின்னால் நேட்டோ நாடுகள் பல வழிகளில் பல முறைகளில் இணைந்திருக்கின்றார்கள் என்று தெரிவித்திருக்கும் கூற்றுக்கும் வலுச்சேர்த்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.